Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 1லிருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகள் திறக்கும் தேதி மாற்றம், ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு, கல்வித்துறை ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ஜூன் 2ஆம் தேதி அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி ஒரு வாரம் கழித்து பள்ளிகளை திறக்கப்பட வேண்டும் என்று கல்வித்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு ஊடக தளங்களில் வெளியான தகவல் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதான் அந்த அப்டேட்டு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதில் மெயினாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு, அதிகரிக்கும் கொரோனா தொற்று, பள்ளிகள் திறப்பு ஜூன் 9ஆம் தேதிக்கு மாற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு வெளியாயிருக்கு. தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கும் தேதி ஜூன் 9ஆம் தேதிக்கு மாற்றம், விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது தமிழகத்தில் கொரோனா தொற்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இதனால் பள்ளி திறப்பில் மாற்றம் செய்யலாம் என்று சுகாதாரத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை கல்வி நிறுவனங்களுக்கு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் ஏற்படலாம். ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஒரு வாரம் கழித்து ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பள்ளிகளை திறக்கலாமா என்று கல்வித்துறை, மக்கள் நலவாழ்வுத்துறையின் ஆலோசனை தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளிகள் திறப்பு மாற்றம் இருக்கிறதுக்கு மிகவும் அதிக வாய்ப்புள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், கொரோனா தொற்று எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகரித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அது இல்லாமல் இன்றைக்கி கிடைச்ச அப்டேட் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இன்ஃபெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 1000 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா வந்திருக்கு. அதில் 7 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பலி எண்ணிக்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியாவில் கொரோனா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன வெரைட்டி அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. NP 1.8.1, அதே மாதிரி LF7 பாதிப்பு உச்சத்தை எட்டியுள்ளது. கடந்த வாரம் 257 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியான நிலையில் தற்போது 1007 பேருக்கு அதிகரித்துள்ளது. அதிகபட்சமாக கேரளாவில் 430 பேருக்கு கொரோனா இருக்குது. மகாராஷ்டிராவில் 209, டெல்லியில் 104, குஜராத்தில் 83, தமிழகத்தில் 69 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கொரோனாவால் வந்து பார்த்தீங்கன்னா 7 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பலி எண்ணிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பொதுமக்கள் மாஸ்க், சமூக இடைவெளி இவற்றை பின்பற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா இந்த மாவட்டங்களில் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும். ஸோ மழை காரணமாக கோவை, நீலகிரி, அதே மாதிரி red alert, Kanyakumari, Nellai, Theni, Tenkasi orange alert, Dindigul, Tiruppur கனமழை அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் தொடர் மழை காரணமாக மேலே குறிப்பிடப்பட்ட மாவட்டத்தில் பள்ளி திறப்புக்கான பணிகள் முடங்கியுள்ளது. ஸோ இந்த மாவட்டத்தில் பள்ளி திறப்பதற்கான பணிகள் முடங்கியுள்ளதால் இந்த மாவட்டத்தில் மட்டும் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகுமா என்று மாணவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தோன்னா ஊடகத்தலங்களில் வெளியாகிருக்கு. ஸோ இப்போ பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் மழையோட தாக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா நோய் தொற்று வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. கொரோனா பாதிப்பு பாதுகாப்பு நடவடிக்கை எடுங்க விஜயபாஸ்கர். தமிழகம் உட்பட பல மாநிலங்களில் கொரோனா பரவல் வேகம் எடுக்க தொடங்கியுள்ளது. இந்தியாவில் நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 750 பேருக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குது. இந்நிலையில் கொரோனா பரவலை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் மக்கள் அச்சம் பட தேவையில்லை என்றாலும் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு சில மாவட்டங்களில் மழை இருக்குது, இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவுடைய வேகம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதனால் பள்ளிகள் திறப்பு, ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் பள்ளிகள் திறப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு அந்த சமூக இடைவெளி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பதற்கான கைட்லைன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விரைவில் ஆலோசனை கூட்டம் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்து ஸ்கூல் ரீஓப்பன் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவேன். Thank you.